ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயை சூடுபடுத்தியிருக்கேன் ஒரு குக்கரில். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, கொஞ்சமாக ஸ்டார் அனீஸ், பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் மிக்சியில் கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு அது பொரிஞ்சோன்னே வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது வதங்கினோன்னே தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி ஆட்டு நெஞ்செலும்பு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆட்டு நெஞ்செலும்பையும் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த ஆட்டு நெஞ்செலும்பு வந்து இந்த பனிக்காலத்துக்கு நெஞ்சு சளி சேராமல் இருக்கும். இதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்களும் மழை பனிக்காலம்லாம் வந்தால் ஆட்டு எலும்பெல்லாம் கொண் எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப பழக்கமாக இருக்கும். பழக்கமாக இருக்குது எங்களுக்கு. மஞ்சத்தூள் போட்டு கொதித்தோன்னே ஒரு பதினஞ்சு விசில் கிட்ட இதை விட்டேன். நல்லா வெந்துட்டுனா அது எல்லாமே சாறு எடுத்து நம்ம சூப்பாகவும் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கிடையில் தேங்காய், மிளகு நிறைய போட்டு ஜீரகம் கம்மியாக போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி சோம்பு போடலை, அதுக்கு பதில் ஜீரக வா மிளகு வாசனையாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். விசில் விட்டு எடுத்தோன்னே எல்லாமே நல்லா வெந்திருந்தது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சூப்பையும் எடுத்து எல்லாருக்கும் கொடு கொடுத்துட்டேன். இதுக்கிடையில் சாதமும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இருந்த மீதி கறியும் கொஞ்சமாக அந்த தண்ணி இருந்தது. அது கூடவே நம்ம குழம்புத்தூள், தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு போட்டு அந்த தேங்காவை மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் விட்டு நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசனை போனோன்னே கருவேப்பிலை, கொத்தமல்லியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையவே போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இது சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ரசத்துக்கும் இதை கொஞ்சம் கெட்டியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு நல்லா சூப்பு குடிச்சிட்றதுனால கொஞ்சம் சாதத்துக்கு மட்டும் இது இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இது மட்டும் வச்சுட்டு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு அன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் எங்களுக்கு இதுதான். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. எங்களோட லஞ்ச் பிளேட் இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.